அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை பற்றி தெரிந்து கொள்வோம். அட்சய திருதி என்றால் சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் திருதி திதியே அட்சய திருதியாகும். அன்று செய்யும் நல்ல விஷயங்கள் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கையாகும். அன்று வெண்மையான விஷயங்களை செய்ய வேண்டும். பால் பாயசம் செய்து இறைவனுக்கு பூஜை செய்வது பலன் கிடைக்கும். அன்று அவுள் வாங்கி பெருமாள் ஆலயத்தில் பக்தர்களுக்கு கொடுப்பது சிறப்பாகும். மேலும் அன்று கல் உப்பு, கற்கண்டு, சர்க்கரை, பச்சரிசி, மஞ்சள் குங்குமம் வாங்குவது நன்மை பயக்கும். அச்சை என்றால் வளர்வது என்பதன் பொருளாகும். குசேலர் அவள் கொடுத்து கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்து செல்வம் பெற்ற நாள் இதுவே ஆகும். ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாளும் இதுவே ஆகும். குபேரன் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்ற நாளும் இதுவே ஆகும். பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்றதும் இந்நாளே ஆகும். அன்னபூர்ணி தாயார் அவதரித்த நாளும் இதுவே ஆகும். சிவபெருமான் பிச்சாண்டர் கோலத்தில் வந்தபோது செல்வங்களை கொடுத்து அனுகிரகம் செய்தது அன்னபூர்ணி இந்நாளே ஆகும். மேலும் பரசுராமர் அவதரித்த நாளும் இதுவே ஆகும். வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாளும் இந்நாளே ஆகும். கங்கை நதி பூமியை தொட்டதும் இந்நாளே ஆகும். இத்தகைய சிறப்பு பெற்ற அட்சய திருதியை போற்றி இறைவனை வணங்கி பூஜை செய்து பலன் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.